ஏமாற்றம் இல்லாம நேர்மையான வழியில வெளிநாடு போகணும், அதுவும் நல்ல தொழிலுக்கு வெளிநாடு போகணும் என்று இருந்தால் ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறார்கள் யாருக்கு உண்மையாக வேலை கொடுக்கணும்? நல்லா கற்கக்கூடிய மாணவர்கள், நேர்மையானவர்கள். நாங்கள் அதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி இருந்தா ஏன் எங்களுக்கு சரியான முறையில் போக முடியாது? இதை நீங்க யோசிச்சீங்கன்னா சரியான முறையில் எப்படி நாங்க வெளிநாட்டுக்கு போகலாம்ன்றதை புரிஞ்சு கொள்ளலாம். இதுக்கு விசா ஆஃபீஸர்ஸ் நேரடியாக வருத வருகை தந்து இந்த இமிகிரேஷன் செட்டப்பை பற்றி சொல்லிக் கொடுக்கிற நல்ல ஒரு வாய்ப்பு எதிர்வரும் மே மாதம் முப்பது, முப்பத்தோராம் தேதி இந்த வார இறுதியில வலம்புரி ஹோட்டல்ல காலையில ஒன்பது மணியிலிருந்து இடம்பெற இருக்கு. அப்ப இந்த அதிகாரிகள்ட்ட இருந்து முழுமையான சரியான அணுகுமுறை அனுபவங்களை பெற்றுக் கொள்வதற்கு உங்களோட பெற்றோரை நீங்க அழைத்துட்டு வந்தா, கடந்த வருடம் வேலை முடிச்சு ரிசர்ச் வந்தாக்கள், அதுக்கு முதல் வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இல்லாம ரிசர்ச் எடுத்துட்டு நல்ல ஒரு தொழில் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் என்று இருக்கிறார்கள். உங்கள்ட்ட இருக்கிற வளங்களோட எப்படி பிரயோகிச்சு போகலாம் என்ற அறிவை பெற்றுக்கொள்ளலாம். பயன்படுத்திக் கொள்ளுங்கோ. நேர்மையான வழியில உண்மையாகவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பரிசுத்தமான மனதோட எதிர்கால கனவோடு இருந்தா ஓடி வாங்குவோம். முப்பது, முப்பத்தொன்று மே மாதம் வலம்புரி ஹோட்டல் காலையில ஒன்பது மணியிலிருந்து இந்த அதிகாரிகளோட காத்திருக்கு உங்களுக்கு சரியான அறிவுரைகளை வழங்குவதற்கு.